ஜனநாயகத்தில் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்பதை அவர்களிடத்திலே விட வேண்டும். எதையும் யார் மீதும் திணிக்க கூடாது. நாகரிக அரசியல், பண்பாட்டு அரசியல் இருந்த நாடு இந்த நாடு. எல்லா கருத்துக்களும் எடுத்து முன்வைப்போம், அதுதான் ஜனநாயகம்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த புத்தக கண்காட்சியில் கலைஞன் பதிப்பகம் சார்பில் கேள்வி பதில்கள் சிறு நூல்களாக இங்கே வெளியிடுகிற நிகழ்ச்சி இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. கலைஞன் பதிப்பகம் சார்பில் நந்தன் மாசிலாமணி அவர்கள் எனக்கும் ஒரு எழுபத்தி ஏழு கேள்விகளை அனுப்பி, இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்கள் பதில் சொல்ல வேண்டும், அவற்றை நாங்கள் தொகுக்கப் போகிறோம் நூலாக என்று என்னிடத்திலே கேட்டார்கள். அப்பொழுது நம்முடைய சண்முகநாதன் இங்கே சொன்னதைப் போல என்னிடத்திலும் உங்களுக்கு சங்கடம் தருகிற கேள்விகள் ஏதாவது இருக்குமானால் தவிர்த்து விட்டு பதில் சொல்லலாம் என்று சொன்னார்கள். நாங்களெல்லாம் திராவிட இயக்கத்தினுடைய லட்சியத்தால் வளர்க்கப்பட்டவர்கள், வளர்ந்தவர்கள், கேள்விகளாலே வேள்விகளை எதிர்கொண்டவர்கள். எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, தந்தை பெரியார் அவர்களால் உருவாக்கப்பட்ட திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் கேள்விகளுக்கு அஞ்ச மாட்டார்கள். எத்தனை கணைகள் பாய்ந்தாலும் பதில் சொல்வதற்கு தயார் என்று சொல்லி எழுபத்தி ஏழு கேள்விகளுக்கும் நானும் பதில் அனுப்பினேன். எல்லா தலைவர்களும் பல கட்சிகள் அனைவரிடத்திலும் கேள்விகளை கேட்டு அவர்கள் ஒரே நூலாக தொகுக்கப் போகிறார்கள் என்று நான் கருதி கொண்டு எழுபத்தி ஏழு கேள்விகளுக்கும் சுருக்கமாக நான் பதிலை எழுதி அனுப்பினேன். ஆனால் அதற்கு பிறகு விளம்பரம் வருகிறது தனித்தனி நூல் என்று. தனித்தனி நூலாக வெளியிடப்பட்டிருந்தால் மிக விரிவாக அத்தனை கேள்விகளுக்கும் பதில் சொல்லியிருப்பேன். அவ்வளவு செய்திகள் அடங்கியிருக்கின்றன அந்த கேள்விகளில். ஆனால் கேள்விகள் என்பது நிச்சயமாக எல்லோரிடத்திலும் முன்வைக்கப்பட வேண்டிய கேள்விதான். எனக்கு முன்வைத்த கேள்வி, திராவிட இயக்கங்கள் தத்துவார்த்த ரீதியாக தோல்வி அடைந்திருக்கிறதா, தமிழ்நாட்டினுடைய அரசியல் களம் எப்படி இருக்கிறது, இந்திய அரசியல் கேட்டு பெற வேண்டிய உரிமைகளை திராவிட இயக்கம் ஆட்சி பொறுப்பில் ஐம்பது ஆண்டு காலம் இருந்திருக்கிறதே, அதை பெற்றிருக்கிறதா, விடுபட்டவை நம்முடைய கோரிக்கைகளை டெல்லி நடைமுறைப்படுத்துவதிலே எங்கே சிக்கல் இருக்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிற பிற அரசியல் இயக்கங்களுடைய அவர்களுடைய நடைமுறை செயல்பாடுகள் பற்றி உங்களுடைய பார்வை என்ன, தமிழ் வளர்ந்திருக்கிறதா, தமிழ் ஏன் ஆட்சி மொழியாகவில்லை, இப்படி எழுபத்தி ஏழு கேள்விகள் எல்லாவற்றுக்கும் விடையளித்திருக்கிறோம். அதை போல திராவிடர் கழகத்தினுடைய முன்னணி தலைவர்களிடத்திலே கலிபூங்குன்றன், குமரேசன் போன்றவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார்கள். அவர்களுக்கென்று தனித்தனி கேள்விகள். இந்த கேள்விகளை தயாரிப்பதற்கு அவர்கள் திட்டமிட்டு ஒவ்வொரு இயக்கத்திற்கும் என்னென்ன கேள்விகள் என்பதை தயாரித்து ஐயா கனிபுகுன்றன் அவர்களும் குமரேசன் அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்கள் கேட்ட கேள்விகள் அத்தனை மிக அழகாக பதிலளித்திருக்கிறார்கள். இது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. ஆரோக்கியமான விவாதத்தை நாடாளுமன்ற தேர்தல் நேரத்தில் நடத்த வேண்டும் என்பதற்காக பாரதிய ஜனதா அரசு வர வேண்டுமா வர வேண்டாமா என்கிற கேள்வியை முன்வைத்து நந்தன் பதிப்பகத்தின் சார்பில், நம்முடைய கலைஞன் பதிப்பகம் சார்பில் நந்தன் மாசிலாமணி அவர்கள் எங்களுக்கெல்லாம் கேள்விகளை அனுப்பி வைத்தார்கள். நாங்கள் அதற்கு பதில் சொன்னோம். ஒரு விவாதத்தை உருவாக்க வேண்டும். அந்த விவாதத்தின் மூலம் மக்கள் தெளிவு பெற்று ஜனநாயகத்தில் என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்பதை அவர்களிடத்திலே விட வேண்டும். எதையும் யார் மீதும் திணிக்க கூடாது. அவரவர்கள் அவருடைய கருத்துக்களை சொல்லுங்கள். அவர்களுடைய கொள்கை வழி நின்று பரப்புரையை மேற்கொள்ளுங்கள். இவையெல்லாம் மேலை நாடுகளில் நடக்கிறது. இங்கே அதை போலெல்லாம் நடக்காது. தேர்தல் நேரத்திலே எவ்வளவு பொய்யுரைகளை அவதூறுகளை அள்ளி வீசுகிறார்கள். அது ஆட்சி பீடத்திலே மேலே உட்கார்ந்திருக்கிற டெல்லியிலிருந்து எல்லா இடங்களிலும் அது பரவி இருக்கிறது நோய் போல. மேலை நாடுகளில் இருப்பதை போல ஒரு கருத்து பரிமாற்றமோ அல்லது ஒரு செறிவான விவாதமோ நடைபெறுவதில்லை. எனவே நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலே அவர் கேட்டார், சமமாக ஆட்சிக்கு ஏன் வர வேண்டும் வரக்கூடாது என்று. அதற்கு நாங்கள் எல்லாம் பதில் சொன்னோம். அதை போலத்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் அரசியல் களத்தில் எழுப்ப வேண்டிய கேள்விகள் திராவிட இயக்கம், காங்கிரஸ் இயக்கம், பொது உடைமை இயக்கம், இஸ்லாமிய அமைப்புகள், தமிழ் தேசியம் பேசுகிற அமைப்புகள், திராவிட தேசியம் பேசுகிற அமைப்புகள் எல்லாவற்றுக்கும் அந்த கேள்விகளை எழுப்பி அதற்கு பதிலை பெற்று சிறு சிறு நூல்களாக வெளியிட்டிருக்கிறார்கள். என்னென்ன பதில் சொல்லியிருக்கிறோம் என்று நாங்களே அதை சொல்லிவிட்டால் இந்த சிறு புத்தகங்களுடைய விலை நாற்பது ரூபாய் ஐம்பது ரூபாய் தான். எனவே அதை கண்டிப்பாக வந்திருக்கிறவர்கள் வாங்கி பயனுற்று நீங்கள் சிந்தித்து, தந்தை பெரியார் அவர்கள் அதைத்தான் சொன்னார்கள், நீங்கள் சிந்தித்து கேள்விகளை எழுப்பி அதற்கு விடை கண்டு ஒரு நல்ல நாகரிகமான அரசியல், பண்பாட்டு அரசியல், கொள்கை வழி அரசியல் ஒரு காலத்திலே தமிழ்நாட்டிலே அது இருந்தது. ஒவ்வொரு இயக்கத்திற்கும் காங்கிரஸ் இயக்கமா விடுதலை போராட்ட காலத்திலே விடுதலைக்காக போராடியது, திராவிட இயக்கமா கொள்கையிலே அழுத்தமாக அவர்கள் பதிவு செய்தார்கள். அது தந்தை பெரியாராக இருந்தாலும் பேரறிஞர் அண்ணாவாக இருந்தாலும். பொது உடைமை சித்தாந்தமா பல தலைவர்கள், இன்னும் சொல்ல போனால் பொது உடைமை இயக்கம் தொடங்கப்பட்ட பொழுது காங்க கான்பூரிலே தொடங்கப்பட்ட போது அதற்கு தலைமையேற்றவர் ஒரு தமிழர், சிந்தனை சிற்பி சிங்காரவேலனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பொது உடைமை இயக்கத்திற்கு தலைமை தாங்கியவர். அவர் சுயமரியாதை இயக்க பட்டறையிலே வளர்ந்தவர். தந்தை பெரியாருக்கு பக்கத்திலே இருந்து சுயமரியாதை இயக்க மேடைகளிலே முழங்கியவர், குடியரசில் எழுதியவர். இப்படி கொள்கை வழிபட்ட அரசியல், நாகரிக அரசியல், பண்பாட்டு அரசியல் இருந்த நாடு இந்த நாடு. எல்லா கருத்துக்களும் எடுத்து முன்வைப்போம், அதுதான் ஜனநாயகம். நான் சொல்வதுதான் சரி, நாங்கள் சொல்வதைத்தான் கேட்க வேண்டும், நாங்கள் வைப்பதுதான் சட்டம், அதை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று சொல்வது பாசிசம், சர்வாதிகாரம். எல்லா கொள்கைகளுக்கும் இடம் இருக்கிறது, எல்லா கோட்பாடுகளை பரப்புரை செய்வதற்கு இடம் இருக்கிறது. அரசியல் சட்டம் அதை அனுமதிக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் அந்த உரிமையை ஒவ்வொரு குடிமகனுக்கு வழங்கி இருக்கிறது. எனவேதான் நம்முடைய கலைஞன் பதிப்பகம் எழுப்பியிருக்கிற இந்த கேள்விகளால் வேள்வியை தொடங்கி இருக்கிறது. அதற்கு பதில் காணுவதற்கு நாங்கள் சொல்லியிருக்கிற கேள்விகள் சரியா, எழுப்பியிருக்கிற கேள்விகளுக்கு அளித்த பதில்கள் சரியா என்பதை நீங்கள் எடை போட்டு பார்ப்பதற்கு இந்த நூல்களை இந்த அரங்கத்தை விட்டு செல்கிற பொழுது வாங்கி சிந்தனை செய்யுங்கள், செயல்படுங்கள் என்பதை மட்டும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு கலைஞன் பதிப்பகத்திற்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் எங்கள் ஆருயிர் தலைவர் திராவிட இயக்கத்தினுடைய போர்வாள் தலைவர் வைகோ அவர்களுடைய சார்பில் நன்றிகளை, வாழ்த்துக்களை, பாராட்டுகளை தெரிவித்து காலத்தின் அருமைப்பாடு கருதி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.